ஒரு காலத்தில் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் கடலைக் கடைத்தார்கள். அதில் இருந்து பல விலைமதிப்பான பொருட்கள் வந்தன. கடைசியாக ஒரு அமுதக் குடம் மேலே மிதந்தது. அமுதம் குடித்த யாருக்கும் மரணம் வராது, என்றும் வாழ முடியும். அதை பார்த்ததும் அசுரர்கள், இது நம்முடையது, நாங்கள்தான் குடிக்க வேண்டும் என்று சண்டையிட ஆரம்பித்தார்கள். தேவர்களும், இல்லை, நாங்கள் குடிக்க வேண்டும் என்று கூறினார்கள். அப்போது விஷ்ணு பெருமான் யோசித்து ஒரு அழகான பெண் வடிவம் எடுத்தார். அந்த அழகிய பெண்ணின் பெயர் மோகினி. அசுரர்கள் அவரைக் கண்டு மயங்கி, மோகினி, நீங்களே அமுதத்தை பகிர்ந்து தருங்கள், உங்களை நாங்கள் நம்புகிறோம் என்று சொன்னார்கள். மோகினி இனிமையாக சிரித்து, சரி, ஆனால் நீங்கள் எல்லாரும் வரிசையில் உட்கார வேண்டும், அப்போதுதான் நான் நியாயமாக கொடுக்க முடியும் என்றார். அசுரர்கள் உடனே ஒப்புக்கொண்டார்கள். ஆனால் மோகினி ஒரு சாமர்த்தியத்துடன் அமுதத்தை தேவர்களுக்கே கொடுத்தார். தேவர்கள் அமுதம் குடித்து வலிமையுடன் என்றும் வாழும் சக்தி பெற்றனர். அசுரர்கள் புரிந்து கொள்ளும்போது மிகவும் தாமதமாகிவிட்டது. அவர்கள் ஏமாந்தார்கள். ஆனால் மோகினியின் மாயையை எதிர்க்க முடியவில்லை. பாடம்: மோகினி கதை நமக்கு சொல்லுவது, அழகு மட்டும் போதாது, அறிவும் புத்திசாலித்தனமும் இருந்தால்தான் வெற்றி நமக்கு கிடைக்கும்.